எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது? நாட்டுல தப்பு பண்ணுதவன் கெட்டது பண்ணுதவன்லாம் நல்லா சந்தோஷமா தானே இருக்கான். நான் யாருக்கும் எந்த தப்பும் பண்ண கிடையாது, நினைச்சதும் கிடையாது, எனக்கு மட்டும் எவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்துல நம்ம நினைச்சிருப்போம். மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு ஒரு புத்தகத்துல சுவாமி சுகபோகானந்தா அவங்க எழுதுனது. அதுல முதல்ல ஒரு கதை இருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பையன் ஏரிக்கரைக்கு விளையாட போகையில ஒரு முதல வலையில மாட்டிக்கிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துது. சின்ன பையன் காப்பாத்துறதுக்கு யோசிக்கிறான், ஏன்னா அந்த முதல சாப்பிட்டுரும்ல நம்ம அப்படின்னு. ஆனா அந்த முதல என்ன செய்யறதுன்னா, சத்தியமா நான் உன்னைய கொல்ல மாட்டேன், நீ என்னைய காப்பாத்திருக்கெல்லாம் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதை நம்பி இந்த பையன் அதோட வாயை விடுவிச்ச உடனே சிறுவனோட காலை பிடிச்சுக்கிடுது. முதல பிடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கு. என்னடா இது உலகம் நன்றி கெட்டத்தனமா இது நடக்குதே அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கையில ஒரு முயல் வந்து சொல்லுது, அப்படிலாம் நீ நினைக்காத தம்பி, இந்த உலகம் நன்றி கெட்டதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல என்ன செய்யுது, பேச ஆரம்பிக்கு. நீ அவனை விட்டுட்டு பேச, அப்படின்னாதான் நீ பேச எனக்கு புரியும்னு முயல் சொல்லுது. சொன்ன உடனே முதல்ல சொல்லுது, இல்ல விட்டுட்டோம்னா ஓடிடுவானேன்னு யோசிக்கல. முயல் சொல்லுது, வால் இருக்குல்ல அடிச்சு அவனை புடிச்சிடலாம் மறுபடி, என்ன விஷயமா என்கிட்ட பேசிட்டு நீ அவனை கொல்லு அப்படின்னு சொல்லுது. முதல்ல திரும்பி பேச ஆரம்பிச்ச உடனே முயல் சொல்லுது, ஓடிரு ஓடிரு ஓடிருன்னு சொன்ன உடனே அந்த பையன் ஓடிட்டான். ஓடிட்டான். ஓடுனவன் போய் திரும்ப எல்லாரையும் கூட்டிட்டு வரான். கிராமத்துல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு இந்த முதலைய கொல்றதுக்கு கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து முதலைய கொன்னுட்டாங்க. காப்பாத்துற முயலுக்கு நன்றி சொல்லுதான். இவன் கூட்டிட்டு வந்த நாய் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த முயலை விரட்டி சாப்பிட்டுருது. சூழ்நிலையை எல்லாத்தையும் இந்த பையன் உட்கார்ந்து யோசிக்கிறான். முதலைய காப்பாத்தணும், அது நம்மளை கொல்ல வந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து அந்த முதலைய கொன்னுட்டோம், ஆனா நம்மளை காப்பாத்துற முயலை நம்மளால காப்பாத்த முடியல, நாய் எடுத்து சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒன்னா யோசிச்சு, ச்சே, எதுவுமே புரியல அப்படின்னு விட்டுட்டு போயிட்டான். நம்ம நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவன் தெளிவானவன் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சா அவங்க தான் தெளிவான ஆளா இருக்காங்க, நிம்மதியாவும் இருக்காங்க. நதி மூலமும் ரிஷி மூலமும் தேடக்கூடாது, கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஏன் நடக்குன்னு தெரியாம இருக்கிறதே நல்லது, நம்ம நிம்மதியா இருக்கலாம்.